om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியில நிச்சயமாக அதிசயம் நடக்க தான் போகுது. அதுவும் இன்று உன் வீட்டில் நடக்க போற விஷயத்தின் மூலமாக எல்லாமே உனக்கு சாதகமாக மாறக்கூடிய அதிசயத்தை நான் நிகழ்த்த போறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு விசித்திரமான பரீட்சை. எல்லாருக்குமே தேர்வு வைக்கிற நானு நீங்க ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் காப்பி அடிக்காம இருக்கிறீங்களான்றதையும் பார்ப்பேன். ஏன்னா எல்லாருக்கும் வேறு வேறு கேள்வித்தாள்களை நான் கொடுத்திருக்கும் போது, எல்லாருக்கும் வேறு வேறு விதமான வாழ்க்கையை நான் கொடுத்திருக்கும் போது, ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் வாழலாம்னு நினைச்சீங்கன்னா தோத்துதானே போவீங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நான் வெவ்வேறு விதமான சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் அமைச்சு கொடுத்திருக்கும் போது நீங்க ஏன் அடுத்தவங்களை பார்த்து அவங்கள போல நாமளும் வாழலாம்னு நினைக்கிறீங்க? இந்த நாள் உனக்கான நாள்னு நினைச்சுக்கோ. இன்னைக்கு நீ ஆசைப்பட்டதையெல்லாம், நீ செய்ய நினைக்கிறது எல்லாத்தையும் சந்தோஷமாக செய்யி. யாரோ செஞ்ச தவறுக்கு நீ பழி சுமக்கவும் வேணாம். நீ செய்யாத பாவத்துக்கு உன்னை யாராவது குறை சொல்லும் போது அதை பொறுத்து கொண்டு போகவும் வேண்டாம் என் தங்கமே. நீ கண்ணீருக்குள்ளாகும்படி செஞ்சவங்களையும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்களையும் நான் சும்மா விடமாட்டேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உண்மை என்னவென எல்லாருமே தெரிந்து கொள்ளும்படி சூழ்நிலைகளை நான் உருவாக்குறேன். உன் மேல இருக்கிற பழியையும் பாவத்தையும் நான் போக்குவேன் என் செல்வமே. இனி எந்த கஷ்டமும் கவலையும் உன்னை நெருங்காத அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு வேலியாக நான் இருந்து நீ கண்ட கனவையெல்லாம் நனவாக்கி தருவேன். உனக்கான நேரம் வந்துடுச்சு. இப்போது உன் கனவே நனவாக உன் வாழ்க்கையாக மாறப்போகுது. நல்ல நேரம் வரும்னு நல்ல நேரத்துக்காக காத்திருந்த என் அன்பு பிள்ளையான உன்னை இப்போது ஜெயிக்க வைக்க போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய சூழ்நிலை எல்லாத்தையுமே உனக்கு சாதகமா நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் மாத்தி அமைக்கிறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சூழ்நிலைகளை பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு அமைதியாக நீ இருந்தாலே போதுமானது. எல்லாவற்றிலும் உனக்கான நன்மைகளை நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். எல்லா நிலைமையையும் எதிர்கொள்ளக்கூடிய, எல்லா சூழ்நிலைகளையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் துணிவையும் உனக்கு கொடுத்திருக்கேன் தானே. எப்போ பிரச்சனைகள் தீரும்னு நீ தெரியாம இருந்தாலும் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன்னு என்னை முழுசா நம்பு. உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உன்னை நிச்சயமாக நான் நல்லா வாழ வைக்கிறேன். இப்போது உன் நிலைமை என்னன்னு தெரியாம இன்னும் இன்னும் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்களையும் கர்ம வினையை உண்டாக்கி கொள்பவர்களையும் நினைச்சு நீ வேதனைப்படாத. உனக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் உன் கவலைகளையெல்லாம் தொடச்சி கஷ்டத்தை போக்கி நீ வெற்றி பெறுவதற்கு ஏற்றாற் போல கூடுதல் சக்திகளையும் தருவேனேன் செல்வமே.
நான் உன் கூட தான் இருக்கிறேங்கிறத பலமுறை உனக்கு உணர்த்திட்டேன். எப்படின்னா, உன் அன்பை பார்த்து, உன்னுடைய பக்தியை பார்த்து நானே தேர்ந்தெடுத்த என் பிள்ளை அல்லவா நீ? உனக்கு துணையாக நான் மட்டுமல்ல, பல தெய்வங்கள் இருக்கிறாங்கன்றதும் எனக்கு தெரியும். இது எல்லாத்தையுமே நீ உணர்வதற்கான நேரம்தான் இன்றைய நாள். இன்றைய நாளானது நீ எதிர்பார்த்த பல விஷயங்களை, அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுக்க போற நாளாக இருக்க போகுது. யாராவது உன்கிட்ட ஆறுதலா ஒரு வார்த்தையை சொன்னாங்க, அவங்க மனசுல இருக்க கஷ்டத்தை வேதனையை வெளிப்படுத்தினாங்கன்னா அதை அப்படியே சரின்னு கேட்டுட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு யாரோ சொன்ன அவங்க வீட்டு கதைய, அவங்க வீட்டு பிரச்சனைய வேறு யார்கிட்டையும் போய் நீ கொட்டக்கூடாது என் செல்வமே. அப்படி ஒருத்தர் சொன்ன விஷயத்த, ஒரு வீட்டுல நடக்கிற விஷயத்த இன்னொருத்தர்கிட்ட போய் நீ சொல்லும் போது அதுவே பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைஞ்சிடும். நாளைக்கு கெட்டவன்ற பேரு உனக்கே கிடைச்சிடும் என் செல்வமே. அதனாலதான் யார் என்ன சொன்னாலும் அதை யாருக்கிட்டையும் போய் பகிர்ந்து கொள்ளாதன்னு சொல்றேன். வாழ்க்கைய அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு கற்பனை பண்ணி நிறைய நீ யோசிச்சு வச்சிருந்தாலும் கடைசியில கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல எல்லாத்தையும் அனுசரிச்சு போக வேண்டிய கட்டாயம் தானே உனக்கு இருக்கு. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கை அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், திருமண துணை அப்படி இருக்கணும், குடும்பம் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு எல்லா விஷயத்திலும் பல வகையான ஏக்கங்களும் கனவுகளும் எதிர்பார்ப்பும் இருக்கும். ஆனா எல்லாமே நினைச்சது போல உடனே அப்படியே நடந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வந்து நீ எதிர்பார்த்த வாழ்க்கையும் நான் உனக்கு அமைச்சு தர்றேன். உன் வேதனையையும் உன் மனசுல இருக்க கஷ்டத்தையும் உன் தனிமையையும் கூட நான் அறிவேன் என் செல்வமே. ஆனா ஒருபோதும் நீ தனித்து இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் தனிமையில தான் நான் உன் கூடவே இருப்பேன். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை உன்னிடம் சேர்ப்பிக்கும் விதமாக கொஞ்ச நேரத்திலேயே ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். அதன் மூலமாக நீ நினைச்சதையெல்லாம் நான் உனக்கு நடத்தி தருவேன். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியையும் உன் செவிகுளிர நீ கேட்பாய் என் செல்வமே. உன் நல்ல மனசுனால தானே நீ எல்லாரையும் பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க. ஆனா அதை உணர வேண்டியவர்கள் உணராதது போல இருக்கிறாங்களே நினைச்சு நீ வருந்தாதே. உன் நல்ல மனசுக்கு நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் நடக்கும். எங்கும் எதிலும் எப்போதும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்தையும் நினைச்சு நீ வருத்தப்படாத. எதை தொடங்கும் போதும் அதை எனக்கே நீ அர்ப்பணிச்சிட்டினா, மனசுல என்னையே நினைச்சுக்கிட்டினா எல்லாமே சுமூகமாகவும் சுபமாகவும் உனக்கு முடியும். உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். நீ கலங்காதே என் செல்வமே.
என்னுடைய வரவால இனி உன் வாழ்க்கையில எல்லா அற்புதங்களையும் நீ பார்ப்ப. உன் வாழ்க்கையில இனி நல்லது மட்டுமே நடக்கும். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. ஆனா விட்டு கொடுக்கிறதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் உனக்கே உணர்வுகள் இருக்கும், நீயும் ஆசைப்படுவன்றதே எல்லாரும் மறந்துடுவாங்க. அதனாலதான் விட்டு கொடுத்து போறது நல்லதாக இருந்தாலும் அனுசரித்து போவது சரியாக இருந்தாலும் அது அளவோடு இருக்கட்டும்னு நான் சொல்றேன். இத்தனை நாளா நீ நினைச்சது நடக்கலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாய் தானே? இப்போது அது சரியான நேரத்தில் நடக்க வேண்டிய நேரத்தில் என் ஆசீர்வாதத்தோட நடக்க போகுது. எல்லாத்துக்குமே நீ முயற்சி செஞ்ச, அதற்குரிய பலனை இப்போது உனக்கு கொடுக்க போறேன். நீ எதுக்காக எதை நினைச்சு கவலைப்பட்டாலும் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை தானே. நடக்க போறதை மட்டும் பாரு. உனக்காக நான் புன்னகைத்து கொண்டிருக்கிறேன். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வருவ. அளவில்லாத அன்பை உன் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கை துணைகிட்ட நீ நினைச்சதை ஏன் சொல்லாம இருக்க? உன்னுடைய அன்பை வெளிக்காட்டு. உங்க இரண்டு பேருக்கும் இடையில நல்ல புரிதலை உண்டாக்கி உங்களை மகிழ்ச்சியா வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனசு உருகி மனவேதனையோட கண்ணீர் விட்டு, அப்பா எல்லாத்தையும் நீங்க சரி செய்யணும், என் மனசுல இருக்க குழப்பத்தையும் பிரச்சனையும் நீங்க தான் பார்த்துக்கணும்னு என்கிட்ட சொல்லிட்டதானே. இனி எல்லாத்தையும் நான் சரி செய்றேன். உன் குணம் அறியாதவர்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் சீக்கிரமே உன்னை புரிஞ்சுக்குவாங்க. அதுவரையிலும் நீ பொறுமை இழக்காதே என் செல்வமே. உனக்கு நடக்க வேண்டிய நல்லது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ கவனமாக இரு. எதை செஞ்சாலும் யோசிச்சு நிதானமா செய். தேவையில்லாத குழப்பம் உனக்குள்ள வரவே கூடாது. உன் மனசுல இருக்கக்கூடிய தீராத வலியையும் வேதனைகளையும் நான் போக்கி உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீ நிம்மதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழணும்னு நினைச்சீனா அமைதியா பேசு. தேவையான நேரத்துல சரியான நேரத்துல நல்லா தூங்கு. எந்த வேலையை செஞ்சாலும் பொறுமையா செய். உண்மையாக இரு. யதார்த்தம் இதுதான் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை ஏத்துக்கோ. எதை செஞ்சாலும் சரியாக திட்டமிட்டு செஞ்சு நேர்மையாக சம்பாதி. தொடர்ந்து காசு சேர்த்து வை. நாகரிகமாக எல்லார்கிட்டையும் நல்ல முறையில நடந்துக்கோ. யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம அன்பை கொடுக்கக்கூடிய, நல்லா பேசக்கூடிய, பழகக்கூடிய ஆளாக நீ இரு. இது எல்லாத்தையும் செஞ்சீனா நிச்சயமா உன் வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். உன் உள்ளத்துலையும் உன் வீட்லையும் நான் நிறைஞ்சு இருக்கேன். தினமும் முடிஞ்சா khanda sasti kavasam சொல்லு. உன் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து போய் உன் துன்பங்கள் எல்லாம் விலகி போய் உனக்கான வெற்றியும் ஞானமும் அறிவும் வீரமும் தைரியமும் திறமையும் எல்லாம் உன்னை தேடி வரும். நான் இருக்கிற இடத்துல எல்லா செல்வங்களும் செழிக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் கூடவே உன் வீட்டில தான் உன் அப்பன் murugan இருக்கேன். அப்புறம் உனக்கு என்ன கவலை?
உன் தற்போதைய நிலைமையை பத்தியோ கொஞ்சமும் கவலைப்படாத. காலம் மாறும், நிச்சயமா நான் மாத்துவேன். நீ நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு வளமான வாழ்க்கையை, செழிப்பான வாழ்க்கையை உன் வாழ்க்கையில நான் உண்டு பண்ணுவேன். நீ கடந்து வந்த, இப்போ கடந்துகிட்டு இருக்க பாதைகள் எல்லாமே உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காக மட்டும்தான். எப்போதும் நான் இருப்பேன். உனக்கு வழித்துணையாக நான் உன் கூடவே இருந்து நல்லதை செய்வேன்னு என் மேல நம்பிக்கை வை என் செல்வமே. காதலிக்கும் போது ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அன்பும் பாசமும் திருமணத்துக்கு பிறகு தொடராததால் தான் கணவன் மனைவிகளுக்குள்ள வெறுப்பு வந்து பிரச்சனை வருது. அவங்க வெறுத்து போய் பேசக்கூட விரும்பாதது அளவுக்கு விட்டு விலகி போறதும் நடக்குது. இப்படி திருமணத்துக்கு பிறகு ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்காம முன்னுக்கு பின் முரணாக இருந்து பிடிமானம் இல்லாமல் போவதற்கு காரணம் ஒரே முகத்தை பார்த்து பார்த்து சலிச்சிடுதா அல்லது காதல் அங்கு கசந்து போயிடுதான்றதுலாம் எனக்கு அவசியம் இல்லை. நீங்க யார் எப்படி கல்யாணம் பண்ணினாலும் சரி, எப்பவுமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இதுதான் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கும் குடும்பத்தில் இருக்க குழந்தைகள் நல்லா நிம்மதியா வாழ்வதற்கும் ஒரு நல்ல வழியாக இருக்கும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை நிச்சயம் சிறக்கும். om muruga போற்றி போற்றி.